ஒரு கிராமத்தில் ஒரு வயதான விவசாயி இருந்தார். அவர் மிகவும் நேர்மையானவர், கடின உழைப்பாளி. அவருக்கு ஒரு அழகான, வலிமையான குதிரை இருந்தது. அதுதான் அவரது விவசாய வேலைகள் அனைத்திற்கும் துணை. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக அந்த குதிரை காணாமல் போய்விட்டது. கிராம மக்கள் அனைவரும் அவரிடம் வந்து, ஐயோ, உங்களுக்கு இது ஒரு பெரிய துரதிர்ஷ்டம். உங்களால் இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்கப்பட்ட குதிரை போய்விட்டதே என்று வருத்தம் தெரிவித்தனர். விவசாயி அமைதியாக, துரதிர்ஷ்டமா அதிர்ஷ்டமா யாருக்குத் தெரியும் என்று மட்டும் பதிலளித்தார். சில நாட்களுக்குப் பிறகு காணாமல் போன அந்த குதிரை காட்டுக்குள் இருந்த மூன்று காட்டு குதிரைகளுடன் திரும்ப வந்தது. இப்போது விவசாயிடம் நான்கு குதிரைகள். கிராம மக்கள் மீண்டும் வந்தனர். அடேயப்பா, இது என்ன மகா அதிர்ஷ்டம்! இப்போ உங்களிடம் நான்கு குதிரைகள் இருக்கின்றன என்று பாராட்டினர். விவசாயி புன்னகையுடன், அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா யாருக்கு தெரியும் என்று பதிலளித்தார். விவசாயியின் மகன் அந்த காட்டு குதிரைகளில் ஒன்றை பழக்க முயன்றான். அப்போது எதிர்பாராத விதமாக அந்த குதிரை அவனை தூக்கி எறிந்தது. கீழே விழுந்ததில் அவனுக்கு கால் முறிந்து போனது. கிராம மக்கள் மறுபடியும் கூடினர். மிகவும் துரதிர்ஷ்டம், உங்கள் ஒரே மகனுக்கு கால் முறிந்து விட்டதே, வேலை செய்ய முடியாமல் போச்சே என்று வருந்தினர். விவசாயி எப்போதும் போல, துரதிர்ஷ்டமா அதிர்ஷ்டமா யாருக்கு தெரியும் என்றார். சில வாரங்கள் கழித்து அந்த நாட்டில் போர் மூண்டது. அரசாங்க அதிகாரிகள் ஒவ்வொரு வீட்டிற்கும் வந்து இளைஞர்களை பிடித்து கட்டாயமாக போரில் சேர்த்தனர். ஆனால் விவசாயியின் மகனுக்கு கால் முறிந்திருந்ததால் அவனை மட்டும் விட்டுச் சென்றனர். கிராம மக்கள் மீண்டும் விவசாயியிடம் வந்து, உண்மையாகவே உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம்தான். எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் போருக்கு போய்விட்டார்கள். உங்கள் மகன் மட்டும் காப்பாற்றப்பட்டு விட்டான் என்று ஆச்சரியத்துடன் பேசினர். விவசாயி அவர்களை பார்த்து மீண்டும் மெதுவாகச் சிரித்து, அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா யாருக்கு தெரியும் என்று பதிலளித்தார். இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுக்கும் வாழ்க்கையின் ரகசியம் இதுதான். நிகழ்காலத்தில் வாழுங்கள். நம் வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு நிகழ்வையும் அது நல்லது என்றோ கெட்டது என்றோ உடனடியாக தீர்மானிக்க கூடாது. ஒரு நிகழ்வு அதன் பின் வரும் இன்னொரு நிகழ்வின் விளைவாக மாறிவிடலாம். அமைதியை கடைபிடியுங்கள். மகிழ்ச்சியான தருணங்களில் தலைகால் புரியாமல் ஆட வேண்டாம். துயரமான தருணங்களில் அதிகப்படியாக கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் எதுவுமே நிரந்தரமில்லை. பொறுமையாக இருங்கள். வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். ஒரு முடிவை எடுக்காமல் காலத்தின் போக்கையும் அதன் முழு வடிவத்தையும் பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். நல்லது கெட்டது இரண்டும் வாழ்க்கையின் ஒரு அங்கம் என்பதை ஏற்றுக்கொண்டால் நிம்மதி கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.